Hi Viji organic garden. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வாட்டர் ஆப்பிள் அறுவடை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதாங்க என்னோடய வீட்டு தோட்டத்தில் நான் வச்சுருக்கிற வாட்டர் ஆப்பிள் மரங்க. இதில் பாருங்கள் எவ்வளோ பழங்களை வச்சுருக்கு பாருங்கள். இந்த முறை நிறைய கொத்து கொத்தாக நிறைய காய்கள் காய்ச்சிருக்குங்க. இந்த வாட்டர் ஆப்பிள் செடி பார்த்திங்கன்னா நான் செடி வாங்கி வச்சு 3 வருஷம் கழிச்சு தாங்க காய்களை வைக்க ஆரம்பிச்சது. நல்லா மரமாக வளர்ந்த பிறகு தாங்க காய்கள் வைக்க ஆரம்பிச்சது. நம்ம மாடி தோட்டத்தில் இந்த வாட்டர் ஆப்பிள் செடி வைக்கிறப்ப அந்தளவுக்கு ஈல்டு இருக்காதுங்க. காய்கள் நிறைய கொத்து கொத்தாக வைக்கும். ஆனால் நம்ம தரையில் வைக்கிற மாதிரி மாடி தோட்டத்தில் அவ்வளோ அறுவடை கொடுக்காது. இங்கே பாருங்கள், பார்க்குற இடம்லாம் நல்லா கொத்து கொத்தாக இருக்குங்க பழங்க. இந்த வாட்டர் ஆப்பிள் மரத்தை பொறுத்த வரைக்கும் பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்காதுங்க. அது மாடி தோட்டத்தில் வச்சாலும் வீட்டு தோட்டத்தில் வச்சாலும் பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்காதுங்க. இங்கே பாருங்கள், இந்த முறை எவ்வளோ காய்களை பறிச்சிருக்கோங்க. இந்த வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது அறுவடைங்க. எவ்வளோ பழம் பாருங்க, நிறைய பழங்கள் பழுத்திருக்குங்க. இதனுடைய பூக்கள் பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக பூக்குங்க. எந்த அளவுக்கு கொத்து கொத்தாக பூக்குதோ அதே அளவுக்கு காய்கள் வைக்குங்க. ஒவ்வொரு முறையும் கொத்து கொத்தாக பூ வைக்கிறப்ப ஒவ்வொரு அந்த கிளைங்களில் பார்த்தீங்கன்னா 2 கிலோ 3 கிலோ வரைக்கும் அப்படியே கொத்து கொத்தாக காய்கள் நிற்குங்க. இதில் வைக்கிற பூக்களெல்லாம் கொஞ்சம் கொட்டி அதுக்கப்புறம் தாங்க காய்கள் வைக்கும். மொத்தமே காயாக மாறுச்சுன்னா கிளைகளெல்லாம் அப்படியே உடஞ்சிருங்க. அந்த அளவுக்கு காய்கள் வைக்குங்க. மரமே தாங்காது, அந்த அளவுக்கு காய்கள் காய்க்குங்க இந்த வாட்டர் ஆப்பிள் மட்டும். இந்த வாட்டர் ஆப்பிளில் பார்த்தீங்கன்னா 4 விதமான வாட்டர் ஆப்பிள் இருக்குங்க. இதில் ரெட் கலரு, ஒயிட்டு, க்ரீனு, பிங்க்குங்க. இந்த வாட்டர் ஆப்பிளுங்கள இந்த ரெட் கலர் வாட்டர் ஆப்பிள் பார்த்தீங்கன்னா ரொம்ப இனிப்பாக இருக்குங்க. இந்த மாதிரி தாங்க கொத்து கொத்தாக காய்க்கும். இந்த வாட்டர் ஆப்பிளில் பார்த்தீங்கன்னா விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. எவ்வளோ கொத்து கொத்தாக இருக்குது பாருங்க, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த மாதிரி தாங்க காய்ச்சிருக்கும் மரத்தில். சுகர் பிபி இருக்கிறவங்க தினமும் இந்த வாட்டர் ஆப்பிள் எடுத்துக்கலாங்க, ரொம்ப நல்லதுங்க. இந்த பழமும் பார்த்தீங்கன்னா நல்லா ஜூஸியாக இருக்குங்க. இந்த வருஷத்துலேயே இது ரெண்டாவது அறுவடைன்னு சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட்டு அறுவடையில் பார்த்தீங்கன்னா எல்லா பழங்களையும் விதை இருந்துச்சுங்க. இப்போ காய்ச்சிருக்கிற பழத்தில் எல்லாத்துலேயுமே விதையே இல்லைங்க. இனிப்பு சுவை ரொம்ப அதிகமாக இருக்குங்க.
பழத்தோட சைஸும் பார்த்தீங்கன்னா விதை இருக்க சொல்ல கொஞ்சம் இன்னும் நல்லா பெரிய சைஸாக இருந்ததுங்க. இப்போ பழம் கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்குது. ஆனால் இனிப்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க. ரொம்ப இனிப்பாக இருக்குது. இந்த வாட்டர் ஆப்பிள் செடி வளர்க்குறோன்னு நினைக்கிறவங்க வாங்கி வச்சு வளங்க. ரொம்ப சூப்பராக வளருங்க. வீட்டு தோட்டத்துலேயும் வைக்கலாம், மாடி தோட்டத்துலேயும் வைக்கலாங்க. ரொம்ப ஈஸியாக வளரக்கூடியதுங்க. நம்ம இந்த செடிகள் வாங்குறப்ப நர்சரியில் போய் வாங்க சொல்லவே அந்த செடியில் பூக்கள் இருக்கிற மாதிரி இல்லை பிஞ்சுகள் இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. அப்போ தாங்க சீக்கிரமாக காய்கள் வைக்கும். இந்த மரத்துக்கு உரம்னு பார்த்தீங்கன்னா 3 மாதத்துக்கு ஒரு முறை தொழு உரம் கொடுத்தாலே போதுங்க. ரொம்ப சூப்பராக வளருங்க. இந்த மாதிரி ஒரு அறுவடையை நீங்களும் எடுக்கணுன்னா இந்த வாட்டர் ஆப்பிள் மரத்தை வீட்டு தோட்டத்தில் வச்சு விடுங்க. ரொம்ப சூப்பராக மரம் வந்து நிறைய காய்கள் வைக்குங்க. சம்மரில் பார்த்தீங்கன்னா நிறைய காய்கள் வைக்குங்க. நீர் சத்து நிறைய இருக்கிறதுனால இந்த பழம் ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. நிறைய எடுத்துக்கலாங்க சம்மரில். இந்த வாட்டர் ஆப்பிள் மரத்தில் பார்த்தீங்கன்னா பூக்கள் வைக்க ஆரம்பிச்சுதுன்னா, பூக்கள் வச்சு பிஞ்சுகளை விட ஆரம்பிச்சுன்னா மறுபடியும் மறுபடியும் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பூக்கள் வைக்க ஆரம்பிக்கும். காய்கள் ஒரு பக்கம் இருக்கும், பழம் ஒரு பக்கம் இருக்குங்க. தொடர்ந்து அப்படியே பூக்கள் வச்சு காய்கள் வச்சு பழங்கள் நிறைய இருக்குங்க. நாங்கள் வச்சுருக்கிற மரத்தில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து காய்கள் வச்சுக்கிட்டே இருக்குங்க. இந்த வாட்டர் ஆப்பிள் செடிக்கு பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு முறை இல்லை 2 முறை தண்ணி விட்டாலே போதுங்க. அதிகமாக நம்ம தண்ணி விட்டுக்கினே இருக்கணும் அப்படின்ற அவசியமும் இல்லைங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேரழுகல் நோய் வராதுங்க. இந்த செடிக்கு ரொம்ப சூப்பராக வளருங்க. நீங்களும் இந்த வாட்டர் ஆப்பிள் மரத்தை வாங்கி வச்சு விடுங்க. நிறைய அறுவடை எடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.